T twenty World Cup India versus Bangladesh. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா வர்சஸ் BANGLADESH மேட்சுங்க. எதிர்பார்த்த மாதிரி நம்ம வின் பண்ணிட்டோம். அவங்க டாஸ் வின் பண்ணி பவுலிங் எடுத்தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி சிக்ஸ் அடித்தோம். சரியா விளையாண்டது இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியா. சூப்பராக ஒரு ஃபிஃப்டி ரன்ஸ் அடிச்சாரு டுவெண்ட்டி செவன் பால்ஸில். ரிஷப் பண்ட் நல்லா விளையாண்டாரு. அதுக்கப்புறம் டூபே இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சிக்ஸாக கொளுத்தி விட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா விராட் கோலி வந்து ஒரு தேர்ட்டி செவன் ரன்ஸில் அவுட் ஆயிட்டாரு. விராட் கோலி அவுட் ஆயிட்டோன்னே அவங்க பவுலர்ஸ் வந்து பயங்கரமான அட்டூழியம் பண்ணாங்க. இது தேவையா அப்படின்ற மாதிரி இருந்தது. கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள் ரொம்ப வேற லெவலில் நமக்கு பிடிக்காத அளவுக்கு பண்ணாங்க. அவங்களுடைய டைகர் பொம்மையெல்லாம் வச்சு நமக்கு வெறுப்பேற்றுற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல வேளை நம்ம வந்து வழக்கம் போல் வின் பண்ணிட்டோம். ஃபிஃப்டி ரன்ஸில் வின் பண்ணோங்க. ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்க்கெலாம் நம்ம வந்து டுவெண்ட்டி ஓவர்ஸ் முடிஞ்சது. ஸோ இந்த வின்னு வந்து ஒரு மிகப்பெரிய வின். ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி வேர்ல்ட் கப்பில் நம்ம அவங்க கிட்ட தோற்றுருக்கோம். ஸோ இந்த மேட்சை வின் பண்ணதுனால நம்ம டாப்பில் போயிட்டோம். ஸோ அடுத்த மேட்ச் ஆஸ்திரேலியா கூட நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் மேன் ஆஃப் the match யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துட்டு ஃபிஃப்டி ரன்ஸ் எடுத்த ஹிருதிக் பாண்டியா. அண்ட் இந்த மேட்ச்சில் கன்சிஸ்டன்சியாக விக்கெட் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பும்ரா. ஸோ இந்த சீரீஸில் ஓவரால் எல்லா கண்ட்ரீஸோட பிளேயர்ஸை கம்பேர் பண்ணிங்கன்னா பவுலிங்கில் பும்ரா வந்து டாப்பில் இருக்காரு. ஸோ அடுத்த மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சென்னை ஐபிஎல் மேட்ச் ஆல் மேட்சஸ்க்கு நான் வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்தேன். வேர்ல்ட் கப்பில் எல்லா மேட்சும் நான் பேசிகிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.